இப்பெல்லாம் தாய்மார்கள் குழந்தை பிறந்த உடனேயே ஸ்கூல்ல ரிசர்வ் பண்ணிடுறாங்க. ரெண்டரை வயசு ப்ரீகேஜி, முந்திலாம் யூகேஜி இருந்தது, அப்புறம் எல்கேஜி வந்தது, ப்ரீகேஜி. அவன் வாயில விரல போட்டுக்கிட்டு உட்காந்துருக்கிறான். அந்த டீச்சருக்கு என்ன வேலைன்னா வாயில போட்டுக்க விரல பிரிச்சு பிரிச்சு விடுறது தான் வேலை. அதான் ப்ரீகேஜின்னு பேர் வச்சுட்டான். அப்படியே கொண்டு போய் மெட்டர்னிட்டி வார்டுல விட்டு அப்படியே அட்மிட் பண்ணிடுவாங்க. போக போக கதறி அங்கை கொட்டி தவழ்ந்து நடமாடி. நாம நடக்கிறதுக்கு தான் ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் ஆகுது. குழந்தை நடக்க ஆரம்பிச்சிட்டானே, இது ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டு. அவன் ஐம்பது வயசு அறுபது வயசு ஆனாலும் பெரியவங்க சொல்றபடி நடக்க போறது இல்ல, காலால தான் நடக்க போறான். இதுவே பெரிய விஷயம். நடக்க ஆரம்பிச்சிட்டானே நடமாடி. அதனால்தான் நம்ம வீதிகளுக்கெல்லாம் காமராஜர் சாலை, காந்தி சாலை, நேரு சாலைன்னு வைக்கிறோம். ஏன்? அந்த சாலையில நடக்கிறப்போ அவங்க காட்டின வழியிலையும் நடக்கணும்ன்றதை ஞாபகப்படுத்திக்கிறதுக்காகத்தான் காந்தி சாலை, நேரு சாலை, காமராஜர் சாலைன்னு வச்சாங்க பெரியவங்க. ஆனா நம்பாள் புத்திசாலித்தனமா அந்த பேரெல்லாம் நகருக்கு வைக்க ஆரம்பிச்சுட்டான். என்ன? காந்தி நகர், நேரு நகர், காமராஜ் நகர். நாங்க எங்க வழியில போய்க்கிறோம், நீ நகர், காந்தி நகர், காமராஜ் நகர். சார், மற்ற எல்லாருமே காலால தானே நடக்கிறோம், நம்மளும் காலால தானே நடக்கிறோம். மிருகங்களுக்கு மட்டும்தான் கால்நடைன்னு பேரு. நம்மளும் தானே காலால் நடக்கிறோம். நான் என்னோட நண்பர் ஒருத்தர், அவர் பார்க்கறதுக்காக மதுரைக்கு போயிருந்தேன். விமானம் காலையில் போயிடுச்சு. சரி, அவனை பார்த்துட்டு எங்கே என்ன ஏதுன்னு அப்படின்னு விசாரிச்சுட்டு அப்புறம் நிகழ்ச்சி அமைப்பாளரை போய் பார்க்கலான்றதுக்காக போனேன். வாங்க வாங்க, நீங்கள் வந்திருக்கிறீங்களான்னு. எங்கே? இல்லை இல்லையா, வெளில போய். அவர் பழனிக்கு பாத யாத்திரைன்னு பண்ணுறதுக்காக கால்நடையாக காலையிலேயே புறப்பட்டாருன்னு. எது கால்நடையாக புறப்பட்டாரா? மனுஷனா புறப்படலையா அவன்? மனிதனுக்கு மட்டும்தான் காலால் நடப்பது என்கிற ஒன்றையும் தாண்டி இன்னும் இரண்டு நடை இருக்கிறது. ஒன்று நான் நடை, இன்னொன்று மனோ நடை. இந்த மனமும் நடக்கும், வாயில் வருகிற சொற்களும் அடுத்தவர்களை நோக்கி நடக்கும். யாருக்கு இந்த நடையும் இந்த நடையும் ஒழுங்காக இருக்கிறதோ அவர்கள்தான் உண்மையில் மனிதர்கள். அது இல்லாமல் அந்த இரண்டும் சரியில்லாதவர்கள் கால்நடையை சேர்ந்தவர்கள். அந்த வகையில் தான் நம்மை அந்த வரிசையில் வைக்கவில்லை. உனக்கு இந்த ரெண்டும் ஒழுங்கா இல்லைன்னா நீயும் கால்நடை தான், சந்தேகப்படாத. கதறி அங்கை கொட்டி தவழ்ந்து நடமாடி அரைவடங்கள் கட்டிச்சதங்கை இடுகுதும்பை பொச்சுட்டி தண்டை அவை அணிந்து. உடம்பு முழுக்க குழந்தைக்கு அலங்காரம் பண்றாங்க. அரைவடங்கள் கட்டி சதங்கை இடுகுதும்பை பொச்சுட்டி தண்டை அவை அணிந்து குழந்தை நடக்குது. சார், உலகத்துல அலங்காரமே தேவைப்படாமையே அழகா இருக்கிறது அப்படின்னா அது குழந்தை மட்டும்தான்.
குழந்தைக்கு எந்த அலங்காரமும் தேவையில்லை சார். அது அப்படி சாப்பிட்றப்போ ஒரு தட்டில் எதையா போட்டு அது முன்னால வச்சிருங்க. அம்மா ஊட்டாம நீயே சாப்பிட்றா கண்ணான்னு சொல்லி வச்சிருங்க. அது எடுத்து வாயை தவிர மற்ற எல்லா இடத்துலையும் ஈசிக்கும். அது ஈசிக்கிட்டு இருக்கிறதும் ஒரு அழகுதான். குழந்தை கிருஷ்ணன் எடுத்து வெண்ணெய் எடுத்து வாயில வச்சுக்கிட்டா இங்கெல்லாம் பூசி இருக்கும். காளமேகம் தான் எழுதினான், கண்ணன் போய் வெண்ணெயை திருடுறானா, தாய் யசோதா மத்தால அடிக்கிறாளாம். வண்ணங்கரியனென்றும் வாய்வேதன் ஆரியென்றும் கண்ணனென்றும் பாராமல் மண்ணை அடிப்பது மத்தாலே அளந்தானை ஆய்ச்சி அடிப்பது மத்தாலே அழன்னு எழுதினான். அதனால ரெண்டு தடவை அடிப்பது மத்தாலே வருது அப்படின்னு வருதேன்னு பார்த்தா, மண்ணை அடி பத்மத்தாலே அளந்தானை ஆய்ச்சி அடிப்பது மத்தாலே அழன்னா. காளமேகம் வார்த்தையில விளையாடுறான் பார். அது மாதிரி குழந்தைக்கு எந்த அலங்காரமும் தேவையில்லை. ஆனா அது ட்ரெஸ்ஸே போடாம அப்படியே இருந்தா கூட அழகுதாங்க. ஒரே ஒரு அருணா கயிறு தான் இடுப்புல கட்டியிருக்கு. சில பேர் அதோடய போட்டோ எடுத்துக்குவானே, அதோடய செல்ஃபி எடுத்துக்குவாங்களே, அந்த அழகு. ஞானிகள் அடைகிற மகா நிர்வாணத்தில் கூட அவ்வளவு அழகு இருக்கான்னு தெரியல. அதனாலதான் மகா நிர்வாணம்னு அதுக்கு பேர் வச்சான். பேர் அழகு. குழந்தை அப்படித்தான், அதுக்கு எந்த அழகும் தேவையில்லை. அதுக்கு போய் அரைவடங்கள் கட்டிச்சதங்க இடுகுதும்பை பொச்சுட்டி தண்டை அவை அணிந்து இவ்வளவும் போடுறானாம். ஏன் மாமங்கார்ட்டையும் சீர் வாங்குறதுக்கு அதான் சரியான நேரம். விதவிதமா போடு, நீ உன் மருமானுக்கு போட வேணாமா, நீ போடாம வேற யார் போடுவ? அது அவன் போன பிறகு எடுத்து இந்த அம்மா போட்டுக்கிறதுக்காக எல்லாத்தையும் எடுத்து இந்த குழந்தைக்கு அலங்காரமே தேவையில்லை, இது எல்லாத்தையும் எடுத்து போட்டுக்கிறது. சார் முந்தியெல்லாம் குழந்தைங்க டிராயர் போட்டுக்கோ, நம்மால் பேண்ட் போட்டிருப்பான், இல்லை வேஷ்டி கட்டியிருப்பான், அதுதானே. இப்போ சென்னையெல்லாம் வந்து பாருங்க, அதுக்கு கட்டிக்கோ ஒட்டிக்கோ அப்படின்னு அதுக்கு வேஷ்டி கட்டுறான். குழந்தைங்க போடுற டிராயரை இவன் போட்டுக்கிட்டு திரியிறான், பெர்மூடாவான். அட நிர்மூடா, இது குழந்தை போடுறதுடா. சென்ட்ரல் ஸ்டேஷன்ல சாயங்காலம் எட்டு மணி ஒன்பது மணிக்கு ட்ரெயின் பிடிக்கிறதுக்காக அங்கேருந்து ஒரு டிராயரை போட்டுக்கிட்டு அங்கேருந்து வந்து அப்படியே நம்ம கீழே படுத்திருப்போம், அவன் மேலே ஏறி பர்த்தில் படுக்கிறான். அடப்பாவி டேய், உனக்கே இது நியாயமா படுதாடா? அது போட வேண்டியதுதான் இவன் போட்டுக்கிட்டு. பிணிவுழன்று மெத்த தடுமாறி அமைவதன் முன் கிருபை சித்தம் என்று பெறுவேனோ. கவிக்கோ அப்துல் ரஹ்மான் தான் எழுதுவார், முதுமை என்பது வியாதிகளின் துறைமுகம்னு. துறைமுகத்துல ஒரு கப்பல் போகும், ஒரு கப்பல் வரும், ஒரு கப்பல் போகும், ஒரு கப்பல் வரும். முதுமை பருவமும் அப்படிதான், ஒரு வியாதி போகும், ஒரு வியாதி வரும், ஒரு வியாதி போகும், ஒரு வியாதி வரும். பிணிவுழன்று மெத்த தடுமாறி, நடை தடுமாறுகிறது, பேச்சு தடுமாறுகிறது, கைகால் தடுமாறுகிறது. இதாவது பரவாயில்ல, வியாதி வருதுன்றது சில பேருக்கு என்னன்னா தனக்கு வருதேன்றது ஒரு பிரச்சனை. அதை விட சில பேருக்கு அடுத்தவனுக்கு அது வரமாட்டேங்குதேன்றது பிரச்சனை.
என்கிட்ட ஒருத்தர் கேட்டார், சார் பார்க்க அபவ் ஃபிஃப்டி மாதிரி தெரியுறீங்களே, பிபி இருக்கான்னார். இல்லைங்கன்னு. சுகர் இல்லைங்கன்னு. கொலஸ்ட்ரால் இல்லைங்கன்னு. இருக்கணுமே. ம் இருக்க, அதான் எனக்கு இருக்கணுமா, அவர் ஆசீர்வாதம் பண்றார், இருக்கணுமே. இல்லைங்க நான் டாக்டர்கிட்ட செக்லாம் பண்ணிட்டேங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இப்போல்லாம் டாக்டரை நம்ப முடியாது சார், நான் வேணா ஒரு டாக்டர் ரெஃபர் பண்ணட்டுமா? அவர் கரெக்டாக உங்களுக்கு என்ன இருக்குன்னு செக் பண்ணி சொல்லிடுவார். அதான் எனக்கு ஏதாவது இருக்கணும்னு அவர் வேண்டுதல் வச்சிருக்கிறார், அவர் செக் பண்ணி சொல்லிடுவாராம் எனக்கு ஏதோ ஒன்று இருக்குன்னு. சார் முதல் முதல்ல ஒரு பதினஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னால் அமெரிக்கா போனேன். அதை ஒருத்தர்கிட்ட சொன்னா அவனுக்கு தாங்கலைங்க. அமெரிக்காவா போற, பிளேன்லையா போற? நான் பின்ன என்ன டுவெண்ட்டி ஒன் பி பிடிச்சா போவான், இல்லை ஷேர் ஆட்டோவில் போவானா? பிளேன்லையா போறேன்னு. ஆமாண்ணா. இல்லை இப்பெல்லாம் பிளேன் பாதி வழியில காணாமல் போயிருதாமே, நடுத்துல வெடிச்சு செதறுதாமே, நடுக்கடல்ல உழுந்துருதாம். அதான் நான் போற பிளேனுக்கு இப்படிலாம் நடந்தா பழனிக்கு பால் காவடி எடுக்கிறான்னு வேண்டுதல் வச்சிருக்கிறான் போல இருக்கு. பிணிவுழன்று மெத்த தடுமாறி அமைவதன் முன் கிருபை சித்தம் என்று பெறுவேனோ. அப்பா நீ என்னைக்கு உன்னை நீ என்னை தேடி வரப்போகிறாய், நீயும் நானுமாய் ஏகபோகமாய் என்றைக்கு ஆகப் போகிறோம். நம்ம பத்தி. ஆனா தன்னை பத்தி எப்படி சொல்லிக்கிட்டாரு? அப்பா உன் திருவடியை என்னால் அரை வினாடி கூட நினைக்க முடியவில்லையே, அரை நிமிடம் நினைக்க முடியலையே, நான் எப்பேற்பட்டவன். சரண கமலாலயத்தை அரை நிமிட நேரமட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத சட கசட மூட மட்டி பவவினையிலே சனித்த தமியே. நான் முட்டாள், நான் ஜடம், நான் மடையன், மட்டி. ஏன் சாமி எதனால் இப்படிலாம் சொல்றீங்க? இவ்வளோ அருமையா தமிழ்ல பாடுறீங்களே, பேசுறீங்களே, என்னால தொடர்ந்தா மாதிரி முருகனை ஒரு முப்பது வினாடி நினைக்க முடியலையே, நான் என்ன படிச்சேன் என்ன பிரயோஜனம்? அவரு படிச்சவன்றதுக்கான அளவுகோல் எது வச்சிருக்கிறார் பாத்தீங்களா? படிச்சவன்றதுக்கு அடையாளம் கற்றதனால் ஆய பயன் என்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனி. நீ படித்தாயா? பரமன் பாதங்களில் விழுந்து வணங்குவதற்கான தகுதி உனக்கு இருந்தால் நீ படிச்சவன் அர்த்தம். அது பெரும்பாலான ஞானிகள் தன்னை அப்படிதான் சொல்லுவாங்க. அபிராமிபட்டர் அபிராமி அந்தாதி பாடுகிறார். அபிராமி வானத்திலே வந்து தன்னுடைய காது தாடங்கத்தை திருகி மேலே போடுகிறாள். அமாவாசை என்று நிலவாக வருகிறதுன்னா அந்த அபிராமி அந்தாதிக்கு எவ்வளவு வலிமையும் ஊற்றமும் அருள் வன்மையும் இருக்கணும். ஆனா அவர் என்ன சொல்றாரு? நாத்தங்கு புன்மொழி ஏறியவாறு நகை உடைத்தே. அம்மா கேவலமான வார்த்தைகள்னால நான் பாடியிருக்கிறேன், அர்த்தம் இல்லை, அற்பமான வார்த்தைகளால பாடினேன். இதை நீ ஏத்துக்கிட்டு வானத்தில் எனக்கு வந்து நிலவாக அருள் புரிந்தாயே. நாத்தங்கு புன்மொழி ஏறியவாறு நகையுடைத்தே. பெரியவங்கெல்லாம் தன்னை அப்படிதான் சொல்லிக்குவாங்க, அடக்கமா பணிவா. நாயினும் நாயேன் கடைப்பட்ட நாயேன்.
திருவாசகம் மணிவாசக பெருமான், நாயினும் நாயேன் கடைப்ப, நான் நாயை விட கேவலமான பெரியவங்க எல்லாம். ஏன் ஆணவம் என்பது வந்துவிடக் கூடாதுன்றதுக்காகவே தன்னை மீண்டும் மீண்டும் தாழ்த்தி கொள்வார். திரு ஒரு குரு கிட்டக்க போய், சாமி எனக்கு ரொம்ப ஆணவம் அதிகமா இருக்குன்னு நினைக்கிறேன், I am highly a egoistic person, இது குறையறதுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்கன்னு. அவர் சொன்னாரு, ஒன்றும் கவலையே படாதப்பா, சிவபுராணம் எடுத்து படி. சிவபுராணம் ஒரு நாற்பத்தஞ்சு நாள் நீ படிச்ச அப்படின்னா, பாராயணம் பண்ணனா அகந்தை போயிடும், ஆணவம் போயிடும் அப்படின்னார். அப்படியா சாமி, தினம் அதை கையில வச்சுட்டு பார்த்து படிக்கிறதெல்லாம் எனக்கு கண்ணு வேற சரியா தெரியல, தினம் அதை பார்த்து எப்படி சாமி படி? ஆ, இவர் சொன்னார், நீ ஒன்றும் கவலைப்படாத, ஒரு பத்து நாள் பார்த்து படி, உனக்கே மனப்பாடம் ஆயிரும், மனப்பாடமாவே ஆயிரும். நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னிஜில் நீங்க தான் தாழ்வாழ்க நீ ஆரம்பிச்சீன்னா கட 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 நீயா ஒப்பிப்ப, ஒரு பத்து நாள் படி அது போதும்னார். இவர் போனாரு. போயிட்டு நாலாவது நாளே திரும்ப அங்கேருந்து வந்தார். குருவே, பத்து நாள் படிச்சா சிவபுராணம் மனப்பாடமாகும்னு சொன்னீங்கல்ல? ஆமாப்பா, அதுக்கு என்னன்னு? எனக்கு நாலே நாள்ல மனப்பாடம் ஆயிடுச்சு, நாலே நாள்ல மனப்பாடம் ஆயிடுச்சுன்னு. இப்ப அந்த குரு ஓன்னு அழுதார். நீங்க எதுங்க அழறீங்கன்னு. அது ஒன்றும் இல்லை, ஆணவம் போனோன்றதுக்காக தான் உன்னை சிவபுராணம் படிக்க சொன்னேன். உனக்கு சிவபுராணம் படிச்சதுலயே ஒரு ஆணவம் வந்திருக்குன்னா இனிமே நான் எதரா படிக்க சொல்லுவேன். ஞானிகள் தன்னை மிகவும் தாழ்த்தி கொண்டுதான் சொல்வார். புலையனான மாவீனன், அவர் சொல்றாரு, நான் யார் தெரியுமா? புலையனான மாவீனன், வினையிலேகும் ஆபாதன், பொறையில்லாத கோபீகன், முழு மூடன், அறிவிலாத காபோதி, பொறிகளோடு போய் வீழும் அதிசூதன், நிலையில்லாத கோமாளி, நினது தாளை நாள்தோறும் மனதிலாசை விடாமல் நினைவில் நீமேவி அருள்வாயே. என்ன மாதிரி ஒஸ்ட் வேற எவனுமே கிடையாது. சுருக்கமா சொன்னான் அருணகிரிநாதர். அப்படி புலையனான மாவீனன், வினையிலேகும் மாபாதன், எனக்கு பொறுமையே கிடையாதுங்க, பொறையில்லாத கோபீகன், கொடையில்லாத ஊதாரி, ஒண்ணுமில்லாததுக்கெல்லாம் செலவழிச்சிட்டு இருப்பேன். யாராவது ஐயா புள்ள படிக்கணும், கொஞ்சம் டியூஷன் ஃபீஸுக்கு பணம் தாங்கன்னா, வேற வேலை இல்லை, நீ படிச்சு கிழிச்சிட்டே இப்போ உன் புள்ள வேற படிக்கணுமா? கொடை கிடையாது, ஆனால் ஊதாரித்தனம் இருக்கிறது. கொடையில்லாத ஊதாரி, நிலையில்லாத கோமாளி, பொறிகளோடு போய் வீழும் அதிசூதன். அருணகிரிநாதரா இப்படி மிகப்பெரிய ஞான நிலையை எட்டிய பெரியவர்களெல்லாம் தங்களை தாழ்வாகத்தான் சொல்லிக் கொள்வார். நான் நாய் போலப்பா, நீ தாயை விட மிக உயர்ந்தவன், தாயில் சிறந்த தயாவானவன், நான் நாயை விட தாழ்ந்தவன். மணிவாசக பெருமான் என்னை போல இழிந்தவன் வேறு யாரும் கிடையாது. ஏன் அவங்களா அப்படி?
என் நண்பர் ஒருத்தர் டெல்லிக்கு போயிருந்தாரு. டெல்லி தாஜ்மஹால் ரொம்ப அழகழகா அங்கே விற்கும். அந்த இடத்துக்கு போனால் ஒரு மெமெண்டோ வாங்கிட்டு வரணுமே அப்படின்னு ஃபர்ஸ்ட் கிளாஸாக ஒரு தாஜ்மஹால் பொம்மை ஒன்று வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சார். காலையில் ஆஃபீஸுக்கு புறப்படுறப்ப சொன்னார், வீட்டில் நண்டு சிண்டுமா ஒரு மூணு குழந்தைங்க இருக்குது. அவர் சொன்னார், தபார் அதை யாரும் தொடப்படாது, அது அப்படியே ஜாக்கிரதையாக இருக்கணும், கண்ணாடியில் பண்ணது பத்திரமா இருக்கணும், யாரும் அதுங்கிட்டக்கே போகக்கூடாது, நான் சாயங்காலம் வந்து செக் பண்ணுவேன் அப்படின்ட்டு போயிட்டார். அப்படி அவர் போன உடனே இந்த மூணு ஒன்றை ஒன்று பார்த்துக்குச்சு. என்ன அர்த்தம்? நீங்க இதை செய்யக்கூடாதுன்னு குழந்தைங்க கிட்ட சொன்னீங்கன்னா அதுங்க முதல் வேலையா அதைத்தான் செய்யும். இந்த உலகத்துல பிறந்த நோக்கமே செய்யாதன்னு அப்பா சொன்னதை சின்சியரா செய்யும். போயிட்டாரு. குடு குடு குடுன்னு ஒரு குட்டி பையன் ஓடினா, எடுக்கிறதுக்காக தொட்டான், டொக்குன்னு கீழே வந்து தாஜ் தனி மஹால் தனியாயிடுச்சு. சாயங்காலம் அப்பா அங்கேருந்து வந்தாரு. அப்பா வராருன்னு தெரிஞ்ச உடனே முதல் பையன் என்னைக்கும் இல்லாம அன்னைக்கு புஸ்தகத்தை எடுத்து சாயங்காலம் அஞ்சு மணிக்கெல்லாம் படிச்சுக்கிட்டு இருக்கிறான். இவன் எக்ஸாம் அன்னைக்கே படிச்சதில்லை, அன்னைக்கு புஸ்தகத்தை எல்லாம் எடுத்து படிச்சுக்கிட்டு இருக்கிறான். அக்கா காரி அதை விட சீரியஸா ஹோம்ஒர்க் எழுதிட்டு இருக்குது, நோட்டை தலைகீழ வச்சுக்கிட்டு எழுதிட்டு இருக்குது. இவர் அங்கேருந்து வந்தாரு. ஆ வெரி குட், சே நம்ம பிள்ளைங்களா இது, நம்ம பிள்ளைங்களா இது, இன்னும் கொஞ்ச நேரத்துல தெரியும் நம்ம பிள்ளைங்க பண்ணது. அப்படி வழக்கமா மேல பார்த்தாரு, தாஜ்மஹால் இப்ப ஈவினிங் சன்செட்ல எப்படி இருக்குன்னு பார்த்தா அங்க தாஜும் இல்ல மஹாலும் இல்ல, திக்குன்னு இவருக்கு. என்னாச்சு என்னாச்சு, யார் அதை உடைச்சது, யார் அதை உடைச்சது, உடைஞ்சு போச்சா, இதைத்தான் நான் காலையில சொல்லிட்டு போட்டேன், என்னாச்சு, எங்க அந்த தாஜ்மஹால்? இந்த குட்டி பையன் சொன்னான், அப்பா நான் உடைக்கலப்பா. ம். அக்கா காரி எனக்கு தெரியாதுப்பா, என்கிட்ட கேட்காத. அது அது தம்பியை காமிச்சு கொடுக்காதான், ஒண்ணுக்குள்ள ஒன்னா கூட்டணியா, எனக்கு தெரியாது அப்படின்ச்சு. அம்மா அங்கேருந்து வந்தாங்க. என்னது இது, வந்ததும் வராததுமா நீங்க பாட்டு கச்சாம்பூச்சான்னு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க, வாங்க காஃபி டிஃபன் ஏதாவது சாப்பிடுங்க, அப்புறம் நிதானமா விசாரிங்களேன், என்னது இது வந்தது உடனே சண்டை போடுறீங்கன்னு. அப்ப வீட்டுல இவரோட அம்மா எண்பது வயசு பாட்டி, அவங்க அங்கேருந்து வந்தது. டே ஏன்டா வந்ததும் வராம குழந்தைங்களை கத்துற, ஒண்ணு இல்லடா, நான் தான் அது தூரக்க இருக்கு, அது என்ன சரியா தெரியல, எடுத்து பார்க்கலாம், நான் தாண்டா அது எடுக்கிறதுக்காக போனேன், எனக்கு வயசாயிடுச்சு, கை தவறி கீழே விழுந்துதுடா, நான் தாண்டா எடுத்து அதை உடச்சிட்டேன் அப்படின்னாங்க. இப்ப பாருங்க, நிஜமாலுமே உடைச்ச பையன் எனக்கு தெரியாது நான் உடைக்கலன்னுட்டான். அவனோட அக்கா அது சொல்லிச்சு எனக்கு தெரியாது அப்படின்னு அதுவும் தப்பிச்சுக்கிச்சு. ஆனா மனைவி அவங்க வந்த உடனே பிரச்சனையை அவர் பக்கமே திருப்பி, ஏன் வந்ததும் வராதம்மா சண்டை போடுறீங்கன்னு அவர் பக்கமே திருப்பிச்சு. வீட்லயே பெரியவங்களா இருக்கிற அந்த அம்மா என்ன சொன்னாங்க, இவங்க பண்ண தப்ப தான் தலையில போட்டுக்கிட்டு நான் தாண்டா உடைச்சேன் அப்படின்னாங்க. இந்த உலகத்தில் கஞ்சத்தனமும் ஊதாரித்தனமும் லோபத்தனமும் அறியாமையும் நிரம்பி நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். வீட்டுக்கு பெரியவராக இருக்கிற அந்த மூதாட்டி போல் நமக்கெல்லாம் பெரியவராக இருக்கிற அருணகிரிநாத பெருமான் நம் பிழைகளை குறைகளை தன் தலையிலே போட்டுக்கொண்டு நான் புலையனான மாவீனன் வினையிலேகும் ஆபாதன் பொறையிலாத கோபீகன் முழு மூடன்.
அருமையா ஒரு வார்த்தை போட்டார் பாருங்க, பொறிகளோடு போய் வீழும் அதிசூதன். என் புத்தியில சூது இருக்குப்பா, நான் போய் அழுகிறேன், பொறி புலன்களோடு போய் அழுகிறேன். சார், உலகத்துல வேற எந்த மிருகமும் இது தப்பு அப்படின்னு தெரிஞ்சு செய்யாது. மனுஷன் மட்டும்தான் தப்புன்னு தெரிஞ்சும் செய்வான். எந்த கரடியாவது சிகரெட் பிடிச்சி பார்த்துருக்கிறீங்களா? எந்த கழுதையாவது மது அருந்தி பார்த்துருக்கிறீங்களா? சென்னைக்கு வாங்க, நிறைய கழுதை குடிக்குது, அதுவும் காலையிலேயே. மது ஆர்வலர்னு அவங்கள சொல்லணுமா? நான் குடிகாரன்னு சொல்லியிருந்தா அந்த வார்த்தையை திரு மது ஆர்வலர்னு சொல்லணுமா? அப்பா தமிழ் தமிழ் வாழ்க, மது ஆர்வலர்னு சொல்லணுமா? சரி சார், காலையிலே உழுது கிடக்குறாங்க. நானும் என் நண்பரும் போயிட்டே இருக்கிறோம், வாக்கிங் போயிட்டே இருக்கிறோம். அவர்கிட்ட ஒருத்தர் போய் அண்ணே எந்திரிங்கண்ணே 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 அப்படின்னு எழுப்புறார். என் நண்பர் தான் சொன்னார், பார்த்தீங்களா யாரோ ஒருத்த முன்ன பின்ன தெரியாதவன் குடிச்சிட்டு கீழே உழுந்து கிடக்குறான்னு எவ்வளோ அக்கறையோடு அவரை எழுப்புறாரு, அவரை கொண்டு போய் வீட்டில் விடுறதுக்காக. மனித நேயம்னா இப்படி தாங்க இருக்கணும்னு, வாங்க அவரை பாராட்டலாம், இப்படி கூட ஒருத்தர் இருக்கிறாரா அப்படின்னு ரெண்டு பேரும் அவர்கிட்டக்க போய், சார் அவரை எழுப்பி வீட்டில் சேர்க்கறதுக்காக அவரை எழுப்புறீங்களே, உங்களை உண்மையிலேயே பாராட்டுறோம் சார் அப்படின்னா அவர் சொன்னார், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இப்படி கீழே உழற அளவுக்கு இவ்வளோ ஸ்ட்ராங்காக எந்த பிராண்டு அடிச்சாரு, அது எந்த கடையில தெரிஞ்சுக்கலாம்னு தான். சார் கோயம்பேட்டில் நான் நின்றுக்கிட்டே இருக்கிறேன், ஒருத்தர் அங்கேருந்து வந்தார், சார் குடும்பத்தோட பட்னி சார், சாப்பிடவே இல்லை அப்படின்னார். நான் உடனே சரி அவருக்கு ஒரு ஐம்பது ரூபா இந்தாங்க சாப்பிடணும் அப்படின்னு. கூட இருந்த என் நண்பர் தான் சொன்னார், ஏய் என்னது இது விஷயம் தெரியாதா, அந்த ரூபாய் எடுத்துக்கிட்டு அப்படியே அவன் குடிக்கிறது தான் காலங்காத்தால போவான், ஏன்னா நீ மட்டும் என்ன கொடுத்துட்டு இருக்கிற. நான் சொன்னேன், தபார்ப்பா நீ குடும்பம் பட்னி கிடக்குதுன்னு சொன்ன, அதில் ஏதாவது சாப்பிட்றதுக்கு வாங்கி உன் பிள்ளைங்களுக்கு கொடுக்கணும், வீட்டுக்கார அம்மா கொடுக்கணும், நீ சாப்பிடணும், அதை வந்து குடிக்கிறதுக்கெல்லாம் நீ செலவழிக்கப்படாது அப்படின்னு அவர் சொன்னார். சாச்சா என்னங்க எவ்வளோ பெரியவங்க நீங்கள் கொடுக்குறீங்க, நான் போய் இதை குடிக்கிறதுக்காக போய் போய் செலவழிப்பேனாங்க, அதுக்கு தனியாக வேற வச்சிருக்கிறேங்கன்னார். அவன் பட்ஜெட் ஃபண்ட்ஸ் அலோகேட் பண்ணி வச்சிருக்கிறான். பொறிகளோடு போய் வீழும் அதிசூதன். ஏன் அப்படி இருக்கிறேன்? என் புத்தி கெட்டு போயிருக்கிறது. வார்த்தையை கவனிங்க, பொறிகளோடு போய் வீழும் மதிசூதன். சூதுலேயே மிகப்பெரிய சூது. மற்றவெல்லாம் காசு வச்சு விளையாடுவான், தன்னையே வச்சு விளையாடுறவனை போல ஒரு சூதாடி உண்டா? பொறிகளோடு போய் வீழும் அதிசூதன் அருணகிரிநாதர். ஆனா வேற வழி இல்லை, இந்த கண்ணு, இந்த காது, இந்த மூக்கு, இந்த கை, இதை வச்சுதான் நீங்கள் இறைவனை அடைய வேண்டும். திருமூலர் எழுதுறார் பாருங்க, கள்ள புலன்கள் தான் இது, சந்தேகம் இல்லை, ஆனால் இதை வைத்துத்தான் இறைவனை அடைய வேண்டும். கள்ள புலன் ஐந்தும் காளா மணிவிளக்கு. இந்த மணிவிளக்குனால தான் நீ பெருமானையும் பார்த்தாகணும். இது கள்ள புலன் தான், ஆனாலும் இது மணிவிளக்கு.
இவற்றோடு நான் போகிறேனே, அழிகிறேனே. நினது தாளை நாள்தோறும் மனதில் ஆசை விடாமல் நினைவில் நீமேவி அருள்வாயே. அப்பா, என்னுடைய மனசுக்குள்ள நீ வந்து அருள் செய்ய வேண்டும்.